Hello friends, welcome to SASTIKA KITCHEN. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம வந்து பன்னீர் கிரேவி செஞ்சு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பன்னீர் வந்து நம்ம பாக்கெட் பாலில் தான் எடுத்துருக்குறோம். ஒரு அரை லிட்டர் பாலில் தான் எடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து ஒரு 50 கிராம் பன்னீர் வந்திருக்கு. இந்த பன்னீரை நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த பன்னீர் வந்து உங்களுக்கு பிடிக்காதவங்க இந்த கிரேவியில் வந்து பன்னீருக்கு பதிலாக உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு அதை சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், குடமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து செஞ்சாலும் இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி வச்சு நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிடலாம். இதுக்கு வந்து வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கிறோம். முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துருக்குறோம். அதை சுடுதண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சி அப்படியே கிரேவியாக செய்யலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை வந்து மிளகாப்பொடி கொஞ்சோன்னு போட்டுக்கிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, சால்ட்டு இதை போட்டு நல்லா பெசரிட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி கொஞ்சம் நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ பன்னீரை நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். சும்மா ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். அப்போ தான் வந்து பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா கழுவிடணும். சுடுதண்ணி கொஞ்சம் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் கழுவிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் பன்னீர், அந்த ஸ்மெல்லும் வராது. கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசால் பொடி போட்டு ஊற வச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக இப்படி கலர் மாறினாவே போதும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணாவே போதும். நம்ம அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம கிரேவியாக தாளிக்கலாம். கலர் லைட்டாக மாறினாவே போதும். இப்போ நம்ம பன்னீரை வறுத்து எடுத்தாச்சு. நம்ம வறுத்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம். சீரகம் நல்லா வெடிக்கவும் அதே எண்ணெயிலேயே நம்ம செஞ்சிடலாம். சீரகம் கொஞ்சம் நல்லா வெடிக்கவும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். வேகமாக பண்ணிடலாம் இந்த கிரேவி. இப்போ வெங்காயத்தோட கலர் மாறிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டோம். அது கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் அந்த மாதிரி வரவும் நம்ம தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கோம், 3 தக்காளி பழம், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்குவோம். இது கிரேவி வந்து பன்னீர் படம் வெறும் சும்மாவே இந்த வெங்காயம் தக்காளி கிரேவி மாதிரி செஞ்சு வச்சாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மசால் பொடி, மிளகா பொடி, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான், சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, இது நம்ம வீட்டில் அரைச்ச பொடி தான். உப்பு, இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்குவோம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சே வதக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பன்னீர் கிரேவியில் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. வெங்காயம் தக்காளி கிரேவியில் இதில் நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த முந்திரி பருப்பு கசகசாவையும் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நமக்கு எந்த அளவு தேவைப்படுது கிரேவி அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பன்னீரை நம்ம சேர்த்துடலாம். இந்த கிரேவி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேகமாகவும் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி பாருங்கள், நல்லா ரெடி ஆகிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பன்னீர் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா பன்னீர் வந்து நல்லா ரப்பர் மாதிரி ஆயிடும். கொஞ்சம் தண்ணி வேணுன்னா கூட சேர்த்துக்கோங்க அந்த கிரேவிக்கு. சப்பாத்தி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றது கொஞ்சம் கிரேவி லூஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பன்னீர் பாருங்கள், நல்லா கிரேவியோட நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பட்டர் சேர்க்கலாம். பட்டர் இல்லாட்டினா வெண்ணெய், நெய் கூட வந்து நம்ம வீட்டில் காய்ச்சின நெய் தான் உங்களுக்கு, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இது தேவைப்பட்டால் சேருங்க. கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூனு, கரம் மசால் பொடி ஒரு 1/4 ஸ்பூனு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு, பன்னீர் கிரேவிக்கு. அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிருச்சு. பன்னீர் கிரேவி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு இங்கே பாருங்கள், பன்னீர் வந்து நம்ம எடுத்தோம்னா பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், எடுக்கமே நல்லா சாஃப்டாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.